இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. sumanthiran தனது கட்சியில் உள்ள உறுப்பினர்களின் சாராய அனுமதி பத்திரம் குறித்து இன்று வெளியிட்ட கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சாராய அனுமதி பத்திரத்தை தனது கட்சியைச் சேர்ந்த குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் 3 மில்லியன் ரூபாவுக்கு விற்றுவிட்டு தற்போது கவலைப்படுவதாகவும் sumanthiran சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மற்றுமொரு தனது சொந்த கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவை சந்தித்து அவருக்கான தனது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் sumanthiran சுட்டிக்காட்டியுள்ளார். வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலானந்தனையே sumanthiran இவ்வாறு மறைமுகமாக சாடியுள்ளார். எவ்வாறாயினும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தேர்தலில் போட்டியிட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பை உடைத்துவிட்டு தனித்து இயங்கிய தமிழரசு கட்சியை உடைத்து ஒருவரை ஒருவர் வசைபாடுவதை பலரும் கேவலமான செயல் என்று விமர்சித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
விற்கலாம். எத்தனை மில்லியனுக்கு விற்கலாம்? எத்தனை மில்லியனுக்கு ஒரு பார் பர்மிட்டை விற்கலாம்? சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை மில்லியனுக்கு விற்கலாம்? 5 மில்லியனுக்கு விற்கலாம். ஒருவர் 7 மில்லியனுக்கு வித்து விட்டார். ஒரு அமைச்சர் 7 மில்லியனுக்கு வித்து விட்டார் என்று சொல்லி எங்களில் ஒருவர் இப்பொழுது வாயை போட்டடிக்கிறார். ஐயோ, தெரியாமல் நான் 3 மில்லியனுக்கு கொடுத்து விட்டேனே, தெரிந்திருந்தால் நானும் 7 மில்லியனுக்கு வித்திருப்பேன். இந்த கணக்குகள் தான் இன்றைக்கு நிறைவேறிக் கொண்டிருக்கின்றன. சற்று முன்னதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. மன்னாரிலே வைத்து ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோடு உரையாடி அவர் ranil விக்ரமசிங்கக்கு ஆதரவு என்று சொல்லியிருக்கிறாராம். அந்த பாராளுமன்ற உறுப்பினர் அவர் பார் கமிட்டிக்கு சொந்தக்காரர் என்பது நாங்கள் பல தடவைகளிலே பல கூட்டங்களிலே வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறோம். அப்படி பலர் இருக்கிறார்கள். எங்களுடைய தலைவர்கள் அப்படி விலை போகிற தலைவர்களாக ஒரு காலமும் இருந்ததில்லை, இனியும் இருக்க போவதில்லை. அதை உறுதி செய்கிற வாக்காளர் பெருமக்கள் தான் நீங்கள். பார் பர்மிட்டுக்கு விலை போனவர்கள் அதை தமிழ் தேசியமாக மாற்றி மக்கள் முன்பாக பொய் பிரச்சாரம் செய்து அந்த பார் பர்மிட் கொடுத்தவரை வெல்ல வைப்பதற்கான முயற்சிதான் இது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.